என்ன அத்தை, ஒரே ஜாலியாக சுற்றிட்டு இருக்கீங்க?
ஜாலியாவா? சும்மா பைபிள் படித்தேன், படிச்சுட்டு அப்படியே இப்போ தான் வரேன்.
என்ன படிச்சீங்க சொல்லுங்க.
சீராக் ஞானம் 7வது அதிகாரம் 1வது வசனம். தீமை செய்யாதே, தீமை ஒருபோதும் உனக்கு நேரிடாது. அநீதியை விட்டு அகன்று செல், அநீதியும் உன்னை விட்டு அகலும். குழந்தாய், அநீதி என்னும் நிலத்தில் விதைக்காதே, அப்பொழுது அதில் நீ 7 மடங்கு விளைச்சலை அறுக்க மாட்டாய்.
எவ்வளோ அருமையான வசனம் இல்ல அத்தை?
ஆமாம், அதான் நானும் படிச்சுட்டு எனக்கு ஒரே இதாக சந்தோஷமாக போச்சு. ஏசப்பா எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கல்ல, நீயும் தீமை செய்யாத, உனக்கும் தீமை வராது. நீயும் அநீதியை நோக்கி சொல்லாத, உனக்கும் அநீதி வராது. அதே மாதிரி
அது மட்டும் இல்ல அத்தை, இதை கவனிச்சிங்களா? அநீதி எனும் நிலத்தில் விதைக்காதே, அப்பொழுது அதில் நீ 7 மடங்கு விளைச்சலை அறுக்க மாட்டாய். அப்படின்னா நம்ம அநீதி பண்ணோன்னா நமக்கு 7 மடங்கு துன்பம் வருங்கிறது தானே அத்தை அர்த்தம்?
ஆமாம் ஜீவி, நானும் அதை உணர்ந்தேன். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காங்கல்ல. இதை படித்ததும் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு தான் தோணுச்சு. கிரணுக்கும் கியாராக்கும் இந்த 3 வசனத்தையும் நீ கண்டிப்பாக சொல்லித்தரணும், சரியா?
ஆமாம் அத்தை, கண்டிப்பாக சொல்லித்தரணும்.